என் இரட்சிப்பின் தேவனாகிய கர்த்தாவே, இரவும் பகலும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். என் விண்ணப்பம் உமது சமூகத்தில் வருவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது இரண்டு சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். அப்பொழுது அப்சலோமும் இஸ்ரவேல் மனுஷர் அனைவரும் அகித்தோப்பேலின் ஆலோசனையை பார்க்கிலும் அற்கியனாகிய ஊசாயின் ஆலோசனை நல்லது என்றார்கள். இப்படி கர்த்தர் அப்சலோமின் மேல் பொல்லாப்பை வரப்பண்ணும் பொருட்டு அகித்தோப்பேலின் நல்ல ஆலோசனையை அபத்தமாக்குகிறதற்கு கர்த்தர் கட்டளையிட்டார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தர் தீர்மானம் எடுத்தால் என்பதே. தாவீது ராஜா தன்னுடைய மகனான அப்சலோம் தனக்கு எதிராக நிற்கிறான் என்ற செய்தியை கேட்டு எருசலேமை விட்டு புறப்பட்டு போனான். அந்த சமயத்தில் தாவீதின் ஆலோசனைக்காரனாக இருந்த அகித்தோப்பேல் என்பவன்தான் அப்சலோமுக்கு எல்லா விதத்திலும் ஆலோசனையை கொடுத்து கொண்டே இருந்தான். தாவீது ஊசாய் என்பவனை அங்கே அப்சலோமிடத்திற்கு அனுப்பினான். அப்சலோம் அகித்தோப்பேலினிடத்தில் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற ஆலோசனையை கேட்டான். அப்போது ஊசாய் என்பவனும் ஆலோசனையை கொடுத்தான். அந்த சமயத்தில் அப்சலோம் மற்றும் இஸ்ரவேல் ஜனங்கள் அனைவரும் அகித்தோப்பேலின் ஆலோசனையை விடவும் ஊசாயின் ஆலோசனை சிறந்ததாக இருக்கிறது என்று சொல்லி ஏற்றுக்கொண்டார்கள். இந்த காரியத்தை கர்த்தரே செய்தார். அதாவது அகித்தோப்பேலின் ஆலோசனையை கர்த்தர் அபத்தமாக்கி போட்டார். பிரியமானவர்களே, ஞானம், பதவி, அந்தஸ்து, செல்வம் எல்லாம் இருந்தாலும் கூட கர்த்தர் தீர்மானித்தால் எல்லாம் வீணாக ஒன்றுமில்லாமல் போய்விடும். கர்த்தர் தம்முடைய ஜனங்களை காப்பாற்ற வேண்டுமானால் பல விதங்களில் தம்முடைய ஜனங்களுக்கு விரோதமாக வரும் ஜனங்களையும் அவர்களுடைய ஆலோசனைகளையும் சதி திட்டங்களையும் வீணாக போகும்படியாக அபத்தமாக்கி போட்டு விடுவார். கர்த்தர் தாமே தம்முடைய ஜனங்களை காப்பாற்றுகிறார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, கிருபையில் ஐஸ்வர்யமுள்ளவரே, எங்களுக்கு விரோதமாக வரும் எல்லா விதமான சதி திட்டங்களையும் ஆலோசனைகளையும் நீரே முறித்து போட்டு எங்களுக்கு ஜெயத்தை தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.